என் அன்பு பிள்ளையே வாழ்வில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எதுவும் புரியாமல் தவித்துக் தவித்துக்கொண்டிருக்கின்றா உன் நிலையை நான் உன் சாகியப்பா அறிவேன் குழந்தையே எதற்குமே அஞ்சாதே துணிந்து நின் எல்லாம் சரியாகிவிடும் உன்னுடன் எப்போதும் உன் சாகியப்பா நான் இருப்பேன் எப்போதும் கூறுவேன் அல்லவா உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை என்று எது எந்த அளவு உண்மை என்பதை நீ அறிந்து உணர்ந்திருப்பார் உன் அம்மாவாக அப்பாவாக என்று உனக்கு துணையிருப்பேன் முடியும் என்ற அதிர்வை உன்னோடு மூச்சாக கொண்டு செல் உன்னால் எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையில் இருந்தும் சூறாவளியாய் மீண்டு வருவார் இது என் சத்திய வாக்கு குழந்தையே உன் மனதை கொள் உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை தெளிவாகும் அதைவிட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுக்காதே அதை முதலில் மாற்றிக்கொள் மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே நண்பனானாலும் உறவுகள் ஆனாலும் சரி அவரவர் விதி அவரவர் வேலைகளை பார்த்துக் கொள்வார்கள் தேவையில்லாமல் எதற்காக முன்வருகிறார் பிறகு நீதான் வருத்தப்படுவார் போதும் பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது எல்லாம் போதும் தங்கமே அப்பா நீங்களா இப்படி சொல்கின்றீர்கள் என்று யோசிக்கின்றாயா உனக்கே பல கஷ்டங்கள் தீர்க்க முடியாத சுமைகள் இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவிக் கொண்டிருக்கின்றார் எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை நீ மாற்றா நலனுக்காக புதிய வழியை தேடிக் கொண்டிருக்கின்றார் ஆனால் அவர்களும் உன்னை நினைப்பது கூட கிடையாது தான் என்ற அகந்தையை விடுத்து தவறான எண்ணங்கள் கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி நான் சொல்வதை கேள் உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விளக்கி கடன் தொல்லை உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன் அதற்கான நேரங்கள் தொலைவில் இல்லை இருக்கின்றேன் தங்கமே கலங்காதே உன் அப்பா என்று உனக்கு துணை இருப்பேன் நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே இந்த சாகி உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு நீ பிரகாசம் அடைவதும் உறுதி மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி பாழடைந்த உன்னைத் தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் உயர்த்துவேன் என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நிச்சயம் நான் நியாயத்தை செய்வேன் அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பேன் நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பேன் யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது தங்கமே உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன் உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழைக்கின்றாயோ அந்த நேரங்கள் என்னை மனதார நினைத்துக்கொள் அதி தீவிரமான நம்பிக்கை என் மேல் வை முனைப்புடன் பிரார்த்தனை வா அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் நல்லதை நிச்சயம் நடத்தித் தருவேன் கடந்த கால நினைவுகள் எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் கொள் எல்லாம் சரியாகிவிடும் உனக்கு எதிராக திட்டம் தீட்டுகின்றார்கள் என்று நினைக்காதே அனைத்தையும் உடை தெரிய நான் உதவியாக இருப்பேன் என் உதவி என்று உனக்கு கிடைக்கும் தங்கமே நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் என் பூஜையை செய்து கொண்டிரு அனைத்தும் உனக்கு நல்லதாய் அமையும் நீ தேடியதெல்லாம் உனக்கே திகட்டும் அளவிற்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் நிம்மதியாக இரு கடவுளின் அருள் என்பது காப்பீடு போன்றது அது உனக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் உதவும் அடுத்த நிமிடம் கூட நமக்கு நிச்சயம் இல்லை இதில் திமிர் வெறுப்பு கோபம் ஆணவம் போன்ற அழுக்கை சுமந்து சாகாது அன்பை மட்டும் கொடு நேசிக்க செ எவ்வளவு வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து செல் ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இரு நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள் பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் தொடக்கமும் முடிவும் உன்னிடம் இல்லை அது உன்னை படைத்தவனிடமே உள்ளது சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் கேமாற்றாது பிறரால் நீ தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாலும் உனது துணிவையும் நம்பிக்கையையும் இழந்துவிடாதே நீ எழும் நேரம் அதுதான் மறந்துவிடாதே யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டும் வேண்டுமென்றால் தனிமையே சிறந்தது குழந்தையே எதற்காக கோபம் கொள்கின்றாய் தங்கமி கோபம் என்றால் என்னவென்று தெரியுமா பிறர் செய்த தவறுக்கு உனக்கு நீயே கொடுக்கும் தண்டனைத்தான் அது உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றியமைக்க நான் எந்த ஒரு உருவத்திலும் உன்னை தேடி வருவேன் ஒரு மனிதன் தனது துயரத்தில் தான் உண்மையான மனிதர்களை அறிகின்றான் அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதை கொடிய விஷம் ஏதுமில்லை குழந்தையே என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டும் போதாது குழந்தையே உன் பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி முயற்சி செய்ய வேண்டியது நீயாகத்தான் இருக்க வேண்டும் உன் மனதிடத்தையும் திறமையையும் தன்னம்பிக்கையையும் எந்த அளவு உன் முயற்சிக்கு உதவியாக இருக்கின்றது என்பதை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில்தான் இருக்கின்றது வலித்தாலும் வாழ்ந்துவிடு அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஓர் உன் தன்னம்பிக்கைக்காக காலம் ஒரு கண்ணாடி நீ எதை காட்டுகின்றாயோ அதையே அது பிரதிபலிக்கும் ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சிக்குள் அதுவே உன்னை வாழ்க்கையில் மேலும் உயர்த்தும் பிரச்சனைகளை கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டியதில்லை குழந்தையே துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை மறவாமல் துணிந்து செல் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியடைவா கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம் ரோஷமும் அதிகம் ஆனால் வேஷமும் கிடையவே கிடையாது இதயத்தை கூட நம்பாதே அது ஒரு நாள் உன்னிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும் ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை சேமித்த பணமும் பொருளும் நமக்கு சொந்தமில்லை செய்த தர்மமும் கருணையும் என்றும் நிலைத்து நிற்கும் ஏமாற்றிவிட்டும் சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள் உங்களுக்கும் அந்த நிலைமை வரும் வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தைகள் வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்திற்கு இப்பொழுது கிடைப்பதில்லை எந்த சூழ்நிலையில் நீ விழுந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கட்சிக்குள் எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது இதை தெரிந்து கொள்ளும்போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும் சிலரது வாழ்க்கையும் மாறும் உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் அன்னமிட்டவரையும் வாழ்நாள் முழுவதும் மறவாதே இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கைத்தான் எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள் மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும் தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும் முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்துவிட்டேனே என்று சிந்திக்காதே சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம் ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது ஒரு நாள் வழியோடு போகும் மறுநாள் வெறுத்து போகும் சில நாட்களில் பழகிப் போகும் ஒரு சில நாட்களில் விலகிப் போகும் உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும் பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை உன் கோபமும் உன் அமைதியும் உன் திமிரல்ல உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு தெரியாது புரிய வைக்கவும் முடியாது அப்படியே விட்டுவிடு உன்னை உணர்ந்தவர் என்றால் நிச்சயம் உன்னை தேடி வருவர் பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வழியாக இருக்கலாம் அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம் வருந்தாதே உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினா அது பாவம் உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினா அது பாசம் உன்னை நம்பு உன் உழைப்பை நம்பு உன் முயற்சியை நம்பு உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே மனம் கஷ்டமாக இருக்கின்றது அதனால் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கிறது அதனால் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்லும் உறவுக்குத்தான் அன்பு அதிகம் குழந்தை பிடித்ததெல்லாம் கிடைப்பதும் இல்லை கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்துத்தான் ஆக வேண்டும் குழந்தை நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ் அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே உன்னையும் மாற்றிக்கொள்ளாதே நிமிர்ந்து நில் தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுத்தால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும் தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள் பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும் மனம் வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும் தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் அல்ல சுயநலம் பின்னாடி பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நாம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது குழந்தையே அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும் நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை குழந்தையே வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி சந்தோஷமே வாழ்க்கையாக என்றார் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் அன்பும் ஒருவகை போதைத்தான் குழந்தையே அதில் அடிமையானால் ஆயுள் வரை கொள்ளும் உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் எந்த தூரத்தில் நிற்கும்போது உறவு அழகாகத் தெரிகிறதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம் இன்னும் கொஞ்சம் நெருங்கினா அழகாக இருக்கும் என நெருங்கினா வலிகள் தான் மிஞ்சும் குழந்தையே என் தங்கமி உன் ஆழ்மனதின் அற்புத சக்தியா அடைய முடியாதது எதுவும் இல்லை பிரபஞ்சம் என்றும் பாகுபாடு பார்ப்பதும் இல்லை இங்கு எல்லோராலும் எல்லாமும் முடியும் மனதில் நம்பிக்கையுடன் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முன்னேறி இதுவரை செய்த அனைத்து முயற்சிக்கும் இனி பல மடங்காக பலன்களை பெறுவார் இதுவரை விரும்பிய அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக பெறுவார் இதுவரை வாழ்ந்ததை விட இனி சிறப்பாக வாழ்வார் பிறர் கேலி செய்கின்றார்களே என்று பின்தங்கிவிடாது முன்னேறி சென்று திரும்பிப்பார் அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம் எல்லாம் சரியாகிவிடும் இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும் என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் ஏன் இந்த கலக்கம் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் நான் உன்னை கைவிடவில்லை ஏன் பதர்கிறார் வாழ்க்கை முடிந்து போய்விடவில்லை இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை பிடிக்க முடியும் கலங்காதே சாகி நான் என்று உனக்கு துணையிருப்பேன் என் பிள்ளைகள் அனைத்தையும் அறிந்தவர்கள் இப்படி ஒவ்வொன்றிற்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா நான் உன்னை கரையேற்றுவேன் தங்கமே யாமிருக்க பயம் ஏன் மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது கடல் போல் பணம் இருந்தாலும் அன்புக்கு ஈடாகாது இன்றைய சிறப்பான செயல்பாடுகளே எதிர்கால வாழ்க்கைக்கு ஆணி வேறாக இருக்கின்றது வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை என்ன செய்வது சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும் தவறில்லை ஏற்றுக்கொள் உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும் நான் இருக்கின்றேன் தங்கமே பயத்தை விடு தைரியமாக இரு கடவுளை பூரணமாக நம்பினால் உணவு உடை ஆரோக்கியம் என குறைவின்றி மனம் நிறைந்த வாழ்வு கிடைக்கும் உன் மனம் பாரமாக இருக்கின்றதா உன் சாயப்பா நான் உன்னுடன் இருக்கின்றேன் உன்னை செல்லமாக அரவணைக்க உரிமை உண்டு என நினைத்தால் நமக்கு மதிப்பு இல்லை என்றால் விலகி நிற்பதே மிகச்சிறந்த பண்பாகும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான் அவனோடு கைகோர்த்து யுத்த கலத்தில் அவன் சார்பாக நான் நிற்பேன் உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்வேன் நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு உன்னை விட்டுப்போன எதற்காகவும் கவலைப்படாதே வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே விட்டுவிடு பதற்றத்தையும் அனைத்தையும் அறிந்தவன் நான் தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன் நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே இறை இல்லத்திற்கு செல்வோம் நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் உனக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்று முதல் தொடங்கிவிட்டது இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் கே கவலைக்குள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நாம் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் உன் சாயப்பா